குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக மூன்றாவது தடவையாகவும் என்னை திருகோணமலை மக்களின் பிரதிநிதியாக தெரிவு செய்த திருகோணமலை மக்களின் மாவட்ட மூவின மக்களினுடைய மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் தெரிவித்தவனாக, அதே போன்று சென்ற தேர்தலிலே தேர்தல் காலங்களிலே எவ்வித எதிர்பார்ப்புகளும் இன்றி என்னோடு தோள் கொடுத்து தோள் நின்று உழைத்த எனது ஆதரவாளராகிய எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இனவாதமற்ற அரசியல் பற்றி தற்பொழுது இந்த சபையிலே பெரிதாக பேசப்படுகின்ற வேளையில் இந்த இனவாதமற்ற அரசியலை நான் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் இருந்து செய்து கொண்டு வருகின்றேன் என்ற விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகமூட்டிக் கொள்வதோடு, இன்னும் சொல்லப்போனால் எனது தந்தை முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எம் இ எச் மௌரூஃப் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இருந்தே இனவாதமற்ற அரசியலை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் இந்த பாராளுமன்றத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதே போன்று எனது இனவாதமற்ற அரசியலால் தான் இன்று திருகோணமலை மாவட்டத்திலே சிங்கள, தமிழ், முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை பார்லமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகையால் அந்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று தெரிவு செய்யப்பட்டு புதிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டு இன்று மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் இரண்டு மூன்று நாட்களாக இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற இந்த விவாதங்களை பார்க்கின்ற பொழுது இன்னும் இந்த அரசியலிலே ஒரு மாற்றம் ஏற்படாத ஒரு நிலை காணப்படுவதாக என்னுடைய பார்வையிலே தெரிகின்றது. ஏனென்றால் இன்று மக்கள் விரும்புகின்ற அரசியல் இது அல்ல. இன்று இந்த அரசாங்கத்திலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பார்லமன்ற உறுப்பினர்களை இந்த மக்கள் இன்று பார்லமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் என்றால் இன்று இந்த அரசாங்கத்திடம் எதிர்பார்க்கின்றது என்ன என்பதைத்தான் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், சென்ற பார்லமன்ற அமர்வுகளில் கூட இதை போன்று கதைத்தவர்கள் தான் கூடுதலாக காணப்படுகின்றார்கள். ஏனென்றால் இதற்கு முன்னிருந்த அரசியல்வாதிகளை பற்றி விமர்சிப்பார்கள், இதற்கு முதல் இருந்த அரசியல் கட்சிகளை விமர்சிப்பி விமர்சிப்பார்கள், சென்ற அரசாங்கத்தை விமர்சிப்பார்கள். இப்படி விமர்சனங்களை எதிர்நோக்கிய பார்லமன்றத்தை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்று இந்த புதிய அரசாங்கம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த புதிய அரசாங்கத்திலே எவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது என்பதுதான் இன்று மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். ஆனால் இன்று அந்த மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றதா என்பதை நாங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் இங்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பார்லமன்ற உறுப்பினர்கள், இங்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இளைஞர், குறிப்பாக இளைய பார்லமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேசுகின்ற பொழுது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம், இவ்வாறான ஒரு மாற்றத்தை தான் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் இந்த இவர்களுடைய இந்த எதிர்பார்ப்பு எவ்வாறு எதிர்காலத்திலே சரியாக அமைய போகின்றது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் வலியுறுத்துகின்றோம். ஏனென்றால் இன்று மக்கள் ஒரு பெரும் எதிர்பார்ப்பிலே உங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். மக்களுடைய எதிர்பார்ப்பு பெரிது மாத்திரமல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் பயணத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று மக்கள் உங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். இன்று எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற பல பேர்கள் இன்று எத்தனை ஒரு சுனாமியால் தாக்கப்பட்டு இந்த இடத்திலே இருக்கின்றார்கள். அந்த அந்த அடிப்படையிலே இன்று தெரிவு செய்யப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். சில பரசிய பல அரசியல்வாதிகள் என்றால் அவர்கள் சில நேரத்திலே தேசிய பட்டியல்கள் மூலமாக இடம் பிடிக்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்களே ஒழிய, வெற்றி பெற்ற அரசியல்வாதிகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பார்க்கின்ற பொழுது எவ்வாறானவர்கள் இம்முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், எவ்வாறானவர்களை மக்கள் விரும்புகின்றார்கள் என்பது மிக தெளிவாக விளங்குகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து நீங்கள் விமர்சிக்கின்ற இந்த அரசியல் கலாச்சாரத்தை விடுத்து ஒரு நல்ல மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு உண்மையான ஒரு அரசியல் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று இங்கு இங்கிருக்கின்ற எதிர்க்கட்சிக்காரர்கள் பல விடயங்களை சொல்லுகின்றார்கள் என்று அரச தரப்பிலே இருக்கின்றவர்கள் சிலர்கள் விமர்சிக்கின்றார்கள். இது இவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் அல்ல. ஏனென்றால் இன்று மக்களிடம் சொல்லப்பட்ட விடயங்கள் என்னவென்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்டால் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகையால் இவ்வாறு சொல்லப்பட்டவர்களிடம் மக்கள் எவ்வாறு எதிர்பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேர்தல் காலங்களிலே உங்களுடைய பிரச்சார மேடைகளிலே என்ன விடயங்களை நீங்கள் மக்கள் மத்தியிலே சொன்னீர்களோ அந்த விடயங்களைத்தான் இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆக அந்த மக்கள் அந்த விடயத்தை கேட்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய பேச்சுகளுக்கு நீங்கள் மீண்டும் பழைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு அவர்களை ஏசி அவர்களை தூற்றி Yeah, thank you.
You have two මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கான விமர்சனங்களை நீங்கள் மீண்டும் செய்வீர்களாக இருந்தால் இதே அரசியல் கலாச்சாரம் மீண்டும் முன்னெடுத்து எடுக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த இடத்திலே தெளிவாக விளங்குகின்றது. குறிப்பாக அதே போன்று இந்த பார் பெர்மிட் விஷயம், குறிப்பாக சென்ற ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் சென்ற பொது தேர்தல் காலங்களிலும் முன்வைக்கப்பட்ட ஒரு பிரதான ஒரு பேசும் பொருளாக காணப்பட்டது. ஆனால் இன்று தேர்தல் முடிந்து இன்று அந்த பேர பட்டியல் வெளியிடப்பட்டாலும் இன்று அதிலே ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலே நான்கு பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் அந்த நான்கு பார் பெர்மிட்டுகள் ஏதாவது அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது ஏதாவது அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது சென்ற அரசாங்கத்தினுடைய ஆதரவை அளித்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு தெளிவு இல்லாத காரணத்தினால் இன்னும் அது ஒரு குழப்பகரமான ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. ஆகையால் யாருக்கு சரியாக வழங்கப்பட்டது என்ற ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்துபவர்களாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு ஒரு சிறந்த தெளிவு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகையால் இன்று சந்தோஷமான ஒரு விடயம், இனவாதத்தை பற்றி பேசுகின்ற, இனவாதங்கள் பேசப்படாது பேசக்கூடாது என்று சொல்லுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஆனால் அது எந்த அடிப்படையிலே எவ்வாறு முன்னெடுக்க போகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற கேபினட் அமைச்சரவையிலே முஸ்லிம் பார்லமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால் அது ஒரு இனவாதமாக பார்க்கப்பட்டால் அது இனவாத பிரச்சனை அல்ல. என்ற வரலாற்று காலம் தொட்டு முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த கேபினட்டிலே ஒரு முஸ்லிம்கள் இல்லை என்று முஸ்லிம்கள் கேட்பது ஒரு இனவாதம் அல்ல. ஆனால் சென்ற காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம் இனவாதம் எப்படி இருக்கின்றது என்று. ஏனென்றால் இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற, வட மாகாணத்திலே இருக்கின்ற எத்தனையோ தமிழ் பேசுகின்ற முஸ்லீம்கள், தமிழ் மக்கள் கூடுதலாக வாழுகின்ற பிரதேசங்களில் கூட இன்னும் அரசாங்க அதிபர்கள் நியமிக்கப்படாத நிலை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த உரிமையை எங்களுடைய தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு தாருங்கள் என்றால் இது இனவாதமா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.
වෙලාව අවසන් මන්ත්‍රීතුමා.
ஆகையால் நாங்கள் பேசுவது இனவாதம் அல்ல, தகுதியானவர்களுக்கு தகுந்த இடங்களை வழங்குங்கள் என்று சொல்லுகின்றோம். ஆகையால் அந்த விடயத்திலே அரசாங்கம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இதை இந்த அரசாங்கத்தை, அதாவது இந்த மக்கள் எவ்வாறு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றார்களோ அந்த மாற்றத்தை போன்றுதான் இன்று பார்லமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருந்தாலும் எங்களை போன்ற இளம் பார்லமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான ஒரு அரசியல் மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவ்வாறான ஒரு ஆரோக்கியமான அரசியல் மாற்றத்தை, பயணத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய பயணத்தை சரியாக மேற்கொண்டு இந்த நாட்டிலே ஒரு நீதியான, நியாயமான, தூய்மையான அரசியலை நடத்த வேண்டும் என்று என்பதற்காக மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவை, உங்களுக்கு அளித்திருக்கின்ற அந்த வாக்குகளை, உங்களை அனுப்பியிருக்கின்ற அந்த மக்களுக்காக நிச்சயம் நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.